மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 29ஆம் தேதி மார்ச் மாதம் இணையக்கூடிய 5 கிரகங்களுடைய சேர்க்கை 2025வது வருடத்தில் என்ன நடக்க போகுது, இதனால எப்பேற்பட்ட பலனை நீங்க அடைய போறீங்க அப்படின்ற அமைவுகளை பத்தி இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி அன்பர்களே, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், போல்ட்னஸ், எதுலையுமே ஒரு முடிவு எடுத்தா முடிவுல தெளிவா நிப்பீங்க, முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. கடின உழைப்பாளிகள். ஏன்னா கடின உழைப்பு உங்களோட பிறந்தது, தூங்க கூட முடியாம உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட், தன்னை சார்ந்தவங்களை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், தன்னை சுத்தி இருக்கிறவங்களை எப்படி நாம எல்லாத்தையும் சரி செய்யணுன்ற எல்லா விவரங்களையும் தெளிவா இறங்கி செய்யக்கூடியவங்க நீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு சில விஷயங்களை செய்வீங்க. அந்த லெவலுக்கு திறமை மிக்க ஒரு அமைவுகளை கொண்டவங்க தான் மகர ராசி என்பர்கள். ஆனா கடந்த ஏழரை சனியினால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. இழப்புகள் மட்டும் அல்லாம, மன உளைச்சல்கள் மட்டும் அல்லாம, தேவையில்லாத விரயங்களும் கடன் சுமைகளையும் சுமக்கக்கூடிய நிலைமை. கூட பிறந்தவங்க அவங்களுக்காக எவ்வளவோ நல்லதை செய்து கடைசியில அவங்களே உங்களை வந்து குற்றவாளி ஆக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சீங்க. கடந்த இடைப்பட்ட காலகட்டங்களில சில சுபகாரியங்களையும் வீடு கட்டக்கூடிய அமைவுகளையும் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல கனெக்ட் ஆகி சிலர் அதனால லாக் ஆனவங்களும் இருக்கிறீங்க. இதுல இந்த முதல் சுத்து ஏழரை சனியை அமைஞ்சு இதனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சவங்களும் இருக்கிறாங்க. எதுவுமே செய்யல, நான் என்னுடைய சுயநலத்துக்காக எதுவுமே பண்ணல, உழைப்பு உழைப்புன்ட்டு கஷ்டப்பட்டேன், வந்த பணமெல்லாம் இதுலதான் எடுத்து போட்டேன், எல்லாம் பண்ணி கடைசியில பார்த்தா இங்க கடன் தான் மிச்சமா இருக்கு. எப்படிதான் ஆச்சுன்னு தெரியல, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குதுன்ற குழப்பம். இப்படி நிறைய மன உளைச்சலை கடந்து வந்த உங்களுக்கு 100% வரக்கூடிய காலகட்டங்களில் ஆகக்கூடிய கிரக பயிற்சிகள் எல்லாமே பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடிக்கக்கூடிய ஒரு அமைவுகள் இதுல இருக்கு. அதுலயும் உங்களுக்கு பார்த்தோம்னா இந்த கிரக அமைவுகளில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் டாப் லெவல் மகர ராசி. அப்போ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய லெவல்ல ஒரு திருப்பங்களை உருவாக்கிடும். திடீர் அதிர்ஷ்டத்தையோ திடீர் மேன்மைகளையோ கொடுக்கிற இடத்துல இந்த கிரக பயிற்சிகள் இருக்கு. அதனால இந்த நேரத்துல எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தினால் அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு நடந்த தொழில் ரீதியில நடந்த சரிவுகளும் அதனால உருவான கடன் சுமைகளில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்பா இது இருக்க போகுது.
நீங்க நியாயத்துக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களில் இறங்கி போராடி இந்த நியாயத்தை ஜெயிக்க எவ்வளவோ கடின உழைப்பை உருவாக்கி பார்த்தா இங்க அநியாயமும் அராஜகமே ஜெயிக்கிற நிலைமைகள் தெரியுதேன்ற மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு அந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வெற்றி அடையக்கூடிய காலமா இது இருக்கும். அதுலயும் வாங்கிய ப்ராப்பர்ட்டியில தேவையில்லாத பிரச்சனைகள் நேரடியாவே உங்ககிட்ட மோதி சிலர் பாதிப்புகளை உருவாக்குறாங்க, சிலர் மறைமுகமா என்ன செய்யணுமோ அதை செய்யறாங்க. மொத்தத்துல இது எல்லாத்தையும் எப்படி சரி செய்யறதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்தாலும் அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வெளியில வர்றதுக்குண்டான ஒரு வழிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு உருவாக போகுது. நீங்க சொசைட்டில ஒரு அந்தஸ்து மரியாதையான ஒரு இடத்துல நின்று ஒரு பெரிய இலக்கு அடையிற அளவுக்கு இருந்து எங்க எந்த இடத்துல நீங்க டவுன் ஆகிறதுக்கு உண்டான வழி இருக்கோ அதற்குரிய முயற்சிகள் நடந்தும் அதையும் கண்டு ஏதோ ஒரு விதத்துல ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோட நீங்க முயற்சி எடுக்கக்கூடிய நிலையில இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுடைய அந்தஸ்து மரியாதையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு கிரக பேச்சுகள் இங்க அமைய போகுது. ஆக மொத்தத்துல பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. இதுல இந்த மூன்றாம் பாவத்துல இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உருவாகுது. அதுல சனி பகவான் பிளஸ் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று குரு பகவான் பரிமாற்ற யோகத்தில் இருந்து budhan அதே வீட்டுல நின்று ஆத்மகாரகன் சூரியனோட இணைஞ்சு இப்படி பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களுடைய இணைவுகளும் பெரிய லெவல்ல ஒரு திருப்பங்களை உருவாகக்கூடிய அளவுக்கு இந்த அமைவுகள் தெரியுது. சுபகாரியங்கள் ரொம்ப நாளா திருமண முயற்சி எடுத்தேன், என்னன்னே தெரியல, தடை ஆகிட்டே இருக்கு, எனக்கு மீண்டும் கிடைக்குமா, அந்த வாய்ப்புகள் அமையுமா நினைச்சு நிற்கக்கூடிய உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பாகவும் அதற்குரிய வழியாகவும் இது இருக்க போகுது. அதுலயும் நீங்க எடுக்கிற முடிவுகள் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. ஏன் இது எவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு அடுத்த காலகட்டங்களில் வரார். இப்போ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை பெரிய லெவல்ல ஒரு திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த அமைவுகள் உங்களுக்கு உருவாகும். இதுல நீங்க வேலை செய்யற இடத்துல இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் சடனா ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷனுக்குரிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வழிகள் பிறக்கும். அதுலயும் ரொம்ப நாளா நான் ஒரு தொழில் செய்யலான் இருக்கிறேங்க, இந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமான்னு தெரியல, எவ்வளவோ முயற்சி எடுக்கிறேன், செய்ய முடியல, எல்லாம் கூடி வருது, ஒரு சில விஷயங்களால அப்படியே தடையா நிற்குதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்ப மூவ் பண்ணுங்க. அதற்குரிய வழிகள் இப்போ உங்களுக்கு பிறக்கும். அதுலயும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். அவர்களுக்குரிய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வழிகள் பிறக்கும். ரொம்ப நாளா செய்ய முடியல, சுபகாரியங்கள் அமையல, எல்லாமே நான் பண்றேன், பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அதற்குரிய வழிகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி செய்யக்கூடிய செயலிலிருந்து மீண்டு வெளியில வந்து உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவத்துக்கு எந்தவித ஒரு பாதிப்பு வராம மீண்டு உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்து நிற்கக்கூடிய வழிகள் பிறக்கும். அதுலேயும் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் செய்து பணம் கட்டி கட்ட பணத்துக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை, பணமும் வரல, வெளிநாடு போக வாய்ப்பும் கிடைக்கல நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்ப அதற்குரிய வழிகள் பிறக்கும். கிடைச்சா வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ண வேண்டாம். அதுலேயும் மகர ராசி அன்பர்களுக்கு குறிப்பா திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அபிப்பிராயங்கள் இருந்தும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால மூன்றாவது நபர்களால இன்னைக்கு இன்னும் உங்க பிரச்சனைகள் அதிகரிச்சு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சவங்க இருக்கிறீங்க. இதுல இருந்து மீண்டு வெளியில வந்து மீண்டும் ஒரு சக்சஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான ஒரு அருமையான வழியும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமும் உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில இருந்து வேலை செய்யறவங்களுக்கு அரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான வழி உங்களுக்கு உருவாயிடும். இதுல மகர ராசி அன்பர்கள் 60 வயதிற்கு மேல இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மைகளும் பிறக்கும். கொடுத்த பணம் கை வந்து சேரும். நீங்க இருந்த வேலையில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் வர வேண்டிய பணம் வராம இருந்திருக்கும். அந்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கும். ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன தொழில் ஏதாவது செய்யலாம், ஏதாவது ஒரு வேலைக்கு போலாமா அப்படின்ற ஒரு யோசனைகள் இருக்கும். அதற்குரிய வழிகளும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கை கொடுக்க போகுது. அதுலேயும் பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கிய பூமி ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும், பிறக்கும். அதற்குண்டான வழிகள் கிடைக்கும். புத்திரபாகியம் ரொம்ப நாளா கிடைக்கலைங்க, என்னன்னே தெரியல, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனா என்னன்னே தெரியல, டிராப் ஆயிட்டே இருக்கு, பிரேக் ஆயிட்டே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இப்ப அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது. வாழ்க்கையில ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, பிரச்சனை பிரச்சனைனே வந்த உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு மேல நல்ல சில விஷயங்களை சந்திக்க போறீங்க. ஒரு புதுமையான சில ப்ராஜெக்டை எடுத்து நிறைய சக்சஸ்ஃபுல்லா சந்திக்க போறீங்க. இந்த அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க, அரசியல் துறையில இருக்கிறவங்க, அது மருத்துவத்துறை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்க, விஞ்ஞான அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க புது முயற்சிகளில் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். நிறைய அவார்ட்ஸ் வாங்கக்கூடிய காலமா இருக்கும். மொத்தத்துல இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரமா, அந்த தெய்வ அனுகிரகமே, அந்த தெய்வ கடவுள் பார்வையும் உங்க மேல விழுந்தா அந்த அமைவுகள் எந்த அளவுக்கு பிரகாசம் இருக்கும் அப்படின்றது இதுக்கு மேல நீங்க சந்திப்பீங்க. அந்த தெய்வ அனுகிரகமே உங்களுக்கு முழுமையா கிடைக்குதுன்றது தான் இங்க உண்மை. அதற்குரிய வழிகளை நீங்க பயன்படுத்துவீங்க. ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. மொத்தத்துல மகர ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும்.